Introducing the all-new Italiano range of pizza. Mmm, Pizza Ultimo! Pizza Hut.
மூன்று நாட்களாக நடைபெற்ற சிரச வெசாக் வலயம் இன்று அதிகாலையுடன் நிறைவு பெற்றது. புத்த பகவானின் புனித சின்னங்கள் உட்பட ஏனைய புனித சின்னங்களை வழிபடுவதற்காக நேற்று மாலை முதல் பெருந்திரளான பக்தர்கள் சிரச வெசாக் வலயத்துக்கு வருகை தந்தனர்.
சிரச வெசாக் வலயத்தில் புத்த பகவானின் புனித கேசதாதிகள் மற்றும் அஸ்திதாதிகளையும் புத்த பகவானின் பிரதம சீடர்கள் உள்ளிட்ட மேலும் பத்து முதன்மை சீடர்களின் புனித சின்னங்களையும் கடந்த இருபத்தி நான்காம் தேதி தொடக்கம் இன்று அதிகாலை வரை வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் பக்தர்களுக்கு கிட்டியிருந்தது.
මේ සර්වඥ ධාතුන් වහන්සේ
புத்த பகவானின் புனித சின்னங்களை வழிபட்ட நாம் சரயுத்திரரை வழிகாட்டலாக கொண்டு நேர்மையாக செயற்படுவதற்கும் முகலன் தேரரை போன்று புத்த சாசனத்தின் மீது பற்றை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்தாகும்.
මාමක වන්නටත් තරයේ හිතේ පැතුම් ඇති කරගත යුතුයි කියන එකයි මගේ අදහස.
நேற்று மாலை இடம்பெற்ற வெசாக் பக்தி கீத இசை நிகழ்ச்சி சிரச வெசாக் வலயத்தை மேலும் அலங்கரித்தது.
ගමේ පන්සල අපේ පන්සල අපේ කමර.
இதேவேளை இலங்கையில் முதல் தடவையாக நிர்மாணிக்கப்பட்ட டிஜிட்டல் டெலி வெசாக் அலங்கார பந்தல் சிரச வெசாக் வலயத்திற்கு வருகை தந்த அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. அத்தோடு சிரச வெசாக் வலயத்திற்கு வருகை தந்த மக்களுக்காக ஸ்ரீ சித்தார்த்த கௌதம ஆன்மீக திரைப்படமும் திரையிடப்பட்டது. சிரச வெசாக் வலயத்திற்கு வருகை தந்தவர்களின் நலன் கருதி அன்னதானம் வழங்கப்பட்டதுடன் தாக சாந்தியை பூர்த்தி செய்வதற்காக தேநீர் மற்றும் மருத்துவ பான பந்தல்களும் அமைக்கப்பட்டிருந்தன.